இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய lunch box recipe. இப்போ காலையில் முழிச்ச உடனே அவசர அவசரமாக கிளம்பும்போது நம்ம விதவிதமாக சமைக்கிறதுக்கு டைம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி வீட்டில் கணவருக்கு சத்தான சாப்பாடு கொடுத்துடணுன்ட்டு நமக்கு ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக முதல் நாள் செஞ்சு வச்சுருந்த சாதம் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி beetroot rice, carrot rice, capsicum rice இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரைஸு நம்ம பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும், ஈஸியாகவும் செய்யக்கூடிய ரெசிபி. வாரத்துக்கு மூணு நாலு நாள் இந்த மாதிரி variety rice செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் அந்த அளவுக்கு கிடச்சிடும். ஸோ நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக தான் செய்கிறது. மிஞ்சின சாதம் நம்ம கையில் இருந்தால் போதும். அதாவது மொதல் நாள் ம மதியானம் நம்ம சமைக்கிற சாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சிட்டிங்கன்னா அதை வந்து மறுநாள் காலையில் ஏதாவது ஒன்று இந்த துருவி வச்சுருக்க பீட்ரூட்டோ கேரட்டோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு தாளித்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால பிள்ளைங்களும் அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா அதை துருவி வச்சுக்கோங்க. ரைஸு தேவையான அளவுக்கு, பெருங்காயத்தூள், பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா போடலாம், முந்திரி பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள். இதை தாளிக்கிறதுக்கு இதயம் நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது போக தாளிக்க கடுகு, சீரகம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்து ரெடியாக வச்சுங்க. அதை நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பேனில் தேவையான அளவுக்கு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. அதாவது டெய்லி நம்ம காலைல இந்த மாதிரி சமைக்கும்போது ஒரே எண்ணெயை என்றைக்குமே யூஸ் பண்ணாதீங்க. ஒரு நாளுக்கு இதயம் நல்லெண்ணெய்னா மறுநாள் வந்து தேங்காய் எண்ணெய், ஒரு நாள் நெய், அப்புறம் வெஜிடபிள்ஸ் ஆயில், இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் சமைச்சிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஒரே எண்ணெயை தொடர்ந்து சாப்பிடாதீங்க. எல்லா எண்ணெயும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இப்போ தாளிக்க எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கக்கூடிய கடுகு, சீரகம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு இதை போட்டிருக்கேன் நான் தாளிக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் கடுகு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கடுகு வெடித்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பை போடுங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், பிடிச்சிருந்தா அதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. முந்திரி பருப்பு போட்டதுக்கப்புறம் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். தாளிக்கும் போது அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். கருக விடாமல் கொஞ்சம் வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுங்க. பெருங்காயத்தூள் ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதை சேர்த்துக்கலாம், வாய்வு பிரச்சனை எதுவும் வராது. ஸோ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அதோட மஞ்சத்தூள், உப்பு தேவைக்கு உப்பு, மிளகாத்தூள். ஏன்னா இது வந்து Beetroot rice வந்து ரொம்ப இனிக்கும். பச்சை மிளகா ஆட் பண்ணலாம், ஆனால் பிள்ளைங்கள் கொடுக்கும்போது பச்சை மிளகா நம்ம ஆட் பண்ணாமல் விட்டுடுங்க.
இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணிக்கு பதிலாக வேறு எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ துருவின பீட்ரூட்டை போட்டிருக்கேன் நான். பீட்ரூட்டுக்கு பதிலாக கேரட்டோ அல்லது வேறு எதுவும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஓரளவு கே பீட்ரூட் வந்து வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பீட்ரூட் பச்சையாகவே சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இப்போ வந்து கொஞ்சம் வதங்கியிருக்கு. ஸோ ரைஸை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா ரைஸை வந்து கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. சோறு வந்து வெள்ளை வெள்ளைன்னு இல்லாமல் எல்லா இடத்துலையும் அந்த பீட்ரூட் சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணி இருக்கிற அளவுக்கு கிண்டி மூடி வச்சுருங்க. ஸோ மேலே வந்து கொத்தமல்லி இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சு நம்ம கொடுத்து விடலாம். இது கூட தயிர் பச்சடி அல்லது ஒரு முட்டை இந்த மாதிரி ஏதோ ஒன்று சிம்பிளாக உள்ளது செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் Beetroot rice அல்லது துவையல், பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. ரொம்ப சத்தானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கருத்தை எங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா Kayal Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி வர வாரங்களில் புது புது ரெசிபியை நம்ம தர முயற்சி செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். நன்றி.